எந்த வித்யாவாக இருந்தாலும் அதன் துவக்கம் கணபதி. ரிஷிகளும் மகான்களும் இந்த பிரபஞ்ச தளத்திலே இருக்கிறார்கள். ஒரு புருஷார்த்தம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு. எத்தனை கஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் என்னால் அதை செய்ய முடியும் என்கின்ற ஒரு புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியது இந்த சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரத்தை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தினத்துல உங்களுக்கு ஒரு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நிறைய அன்பர்கள் சமஸ்கிருத ஸ்லோகத்தை எங்களால சொல்ல முடியுமா, சமஸ்கிருதத்துல தான் சொல்லணுமா அப்படின்னு சில கேள்விகள் கேட்கிறீர்கள். இந்த சமஸ்கிருத ஸ்லோகம் ஏன் சொல்ல வேண்டும் என்பதை வேறொரு பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இப்போ கணபதியை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். கணபதி வினைகளை தீர்ப்பவன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வினைகளை தீர்ப்பவன், கர்ம வினைகளை தீர்ப்பவன் கணபதி. அப்போ இந்த கணபதியினுடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நம்ம மற்ற தேவதாக்களை நெருங்க முடியும். இந்த வரத்தை கணபதி அவரது தந்தையான சிவபெருமானிடத்திலிருந்து வாங்கிவிட்டார். அதனால நம்ம கணபதியை எப்படி வசப்படுத்துவது என்பதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நமக்கு அருளியவர் யார் என்றால் நாரத முனி. இந்த ஸ்லோகத்தினுடைய பெயர் சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம். கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் இதை பாராயணம் செய்திருக்கலாம். இதற்கு பலன்களோடு இப்பொழுது நான் உங்களுக்கு இதை பொறுமையாக கற்றுக் கொடுக்கிறேன். ஏனென்றால் எந்த வித்யாவாக இருந்தாலும் அதன் துவக்கம் கணபதி. நம்ம பாருங்க, தமிழ் அழகா பிள்ளையார் சுழி அப்படின்னே போடுவோம். இந்த பிள்ளையார் சுழியை பற்றியே நம்ம அதிகம் பேசலாம். தமிழ் மொழியில அழகான சிறப்புகள் இருக்கு. அந்த பிள்ளையார் சுழி என்பது ஊ போடுவோம் இல்லைங்களா, அதற்கே உருவாக்கும் ஆற்றல் உடையது என்பது அர்த்தம். அப்போ இந்த பிள்ளையாரை வைத்து, கணபதியை வைத்து அவருடைய பன்னிரண்டு நாமங்களை நாரதமுனி நமக்கு அளித்த இந்த சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரத்தை இந்த பதிவிலே நாம் காணலாம். இப்போ நான் பதிவுக்குள்ளாக போறேன், முழுமையாக கேளுங்கள்.
எப்படி இதை படிக்க வேண்டும், இதை படிப்பதினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதும் இதிலே முழுமையாக இந்த ஸ்தோத்திரத்திலே நாரத முனியே நமக்கு அருளி இருக்கின்றார்கள். இதை நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். எந்த ஒன்றை ஆரம்பிக்கும் போதும் அதை குறித்த, அதை சொன்ன அந்த ரிஷியினுடைய பெயரை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்பது மரபு. ஏனென்றால் ரிஷிகளும் மகான்களும் இந்த பிரபஞ்சத்தில், இந்த பிரபஞ்ச களத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் இங்கிருந்து சென்ற செல்லவில்லை. அப்போ அவர்களை முதல்ல நம்ம துணை கழுத்திக்கலாம். ஏன்னா நம்ம இங்க சொல்றோம், நீ சொல்லிட்டியல்ல, இப்ப நான் சொல்றேன், எனக்கு கொடுக்க வேண்டியது ஓம் பொருள். வெரி சிம்பிள், ஓகேங்களா? இப்ப நம்ம ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ நாரத உவாச்ச. So it's given by Narada. நாரதர் கொடுத்தது. பிரணம்ய சிரசா தேவம் கௌரி புத்திரம் விநாயகம். பிரணம்யம், பிரணம்யம்னா முதன்மையான தெய்வம். கௌரி புத்திரம் விநாயகம். விநாயகம் என்பது கௌரியின் புத்திரன். பக்தாவாசம் ஸ்மரே நித்யம். அவருடைய பக்தி, பக்தியோடு அவரது நாமத்தை ஒருவர் சொல்லும் பொழுது, நித்தியமாக அவருடைய நாமம் சொல்லப்படும் பொழுது, ஆயுஷ் காமார்த்த சித்தாயே, ஆயுள் நீண்ட ஆயுள், காமம் அவர் மனதிலே எண்ணக்கூடிய நேர்மறையான ஆசைகள், அர்த்தம். அர்த்தம் என்று சொல்லும் பொழுது நம்ம உங்களுக்கு தெரியும், தர்மார்த்த காம மோட்சம், அறம்பொருள் இன்பம் வீடு, இதற்கு பெயர் புருஷார்த்தம் என்று பெயர். ஒரு புருஷார்த்தம் என்பது அறம் பொருள் இன்பம் வீடு. அர்த்தம் என்பது பொதுவாக இந்த பொருளையும் குறிக்கும். இந்த நான்கு, இதுல பொருள் என்பது அர்த்தம். ஒரு மனிதன் தனது வாழ்க்கையிலே தனக்கு தேவையான, தனக்கு பாதுகாப்பு அளிக்க கூட தேடிக்கொள்ளக்கூடிய அனைத்திற்கும் பெயர் அர்த்தம். அப்ப பார்த்தீர்கள் என்றால் நமது கணவன் அல்லது மனைவி, சுற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், புத்திர பாக்கியம், இது எல்லாமே அர்த்தம், பொருள் வளம். அப்போ ஆயுள், உறவினர்கள், சுற்றம், பொருள், ஆயுஷ், காம, அர்த்தம், சித்தையே. முதல்லயே கொடுத்துட்டாரு உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பின்னால எப்படி படிக்க வேண்டும் என்பதை நாரத முனி கொடுத்திருக்கார்.
இப்போ கணபதியினுடைய நாமங்களுக்கு நம்ம கடந்து செல்லலாம். பிரதமம் வக்ரதுண்டஞ்ச. பிரதமம் முதல் நாமம், வக்ரதுண்டஞ்ச வளைந்த தும்பிக்கையை உடையவர். அப்போ உங்களுடைய மனம் பக்தியில ஏதோ நம்ம வந்து பாராயணம் பண்ணணும்னு வாயில சொல்லக்கூடாது. கணபதியை மனதுல நினைத்து செய்யுங்கள். அதற்கு பெயர் தான் தியானம். தியானம் என்பது கண்ணை மூடிட்டு எதையோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறதுல, நம்மளுடைய மரபில ஒன்றிணைந்தது தியானம். அதனால இதை சொல்லி பழகுங்க, மனம் அடங்கும், மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். பிரதமம் வக்ரதுண்டஞ்ச. பிரதமம் இந்த முதல் நாமம், வளைந்த தும்பிக்கையை உடையவர். ஏகதந்தம், ஒரு தந்தத்தை அவர் என்ன பண்ணாரு? உடைச்சிட்டாரு. அதனால அவருக்கு ஏகதந்தம், ஒரே ஒரு தந்தம் தான் இருக்கு, இன்னொன்னு உடைச்சிட்டாரு. ஏகதந்தம் த்விதீயகம். இந்த வார்த்தை தமிழ்ல கொஞ்சம் சரியா உச்சரிச்சுக்கோங்க. த்வி த்வி த்விதீயகம். எதற்கு உடைத்தார் என்றால் வேதவியாசருக்கு மகாபாரதத்தை எழுவதற்கு. அப்போ ஃபேசிங் சேலஞ்சஸ் சொல்லுவோம். எத்தனை கஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் என்னால் அதை செய்ய முடியும் என்கின்ற ஒரு புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியது அவரது ஏகதந்தம். இந்த நாமத்துல உங்களுக்கு அது கிடைக்கும். புத்தி கூர்மையும் வேகம் ஆற்றல் கிடைக்கும். ஏகதந்தம் த்விதீயகம். திருத்தீயம் மூன்றாவது நாமம் கிருஷ்ண பிங்காட்சம். அடுத்த முறை கணபதியை பார்க்கும்போது அவருடைய கண்களை பாருங்க. கிருஷ்ணம் என்றால் கருப்பு நிறம், ஆழ்ந்த நிறம் அல்லது ஆழ்ந்த பிரவுன் கலர் அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆழ்ந்த தீர்க்கமான பார்வை, தீர்க்கமான பார்வை. திருத்தீயம் கிருஷ்ண பிங்காட்சம் கஜவக்திரம் சதுர்த்தகம். கஜவக்திரம் கணபதியினுடைய முகம் யானை முகம். அவரோட முகத்து மேல முழுமையாக கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு ஸ்தோத்திரம் இது. கஜவக்திரம் சதுர்த்தகம் லம்போதரம். அவருடைய வயறு பேழை வயிறும் பெரும்பார கோடும் விநாயகர் அகவல். அப்போ பேழை வயிறு, பெரிய வயிறு. ஏன் பேழை வயிறு? வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரே மாதிரி எதிர்கொண்டு எல்லாவற்றையும் விழுங்கி விடுவது, எதையும் இருப்பு கட்டி கொள்வதல்ல மனதிலே. இதுதான் அவருடைய வயிற்றினுடைய அர்த்தம். எல்லாம் நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஒருவர் நம்மை புகழ்ந்து பேசுவார்கள், ஒரு சிலர் நம்மை ஏளனமாக பேசுவார்கள், கவலை இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் நான் கணபதியோடு இணைந்திருக்கிறேன், அவ்வளவுதான். அப்போ அவரோட பேழை வயிறு. லம்போதரம் பஞ்சமம் ச, ஐந்தாவது நாமம் பஞ்சமம் ச. ச என்ற பதம் சமஸ்கிருதத்துல மற்றும் அப்படிங்கிறத குறிக்கும். ஆங்கிலத்துல ஆண்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அத போல. லம்போதரம் பஞ்சமம் ச ஷஷ்டம் ஆறாவது நாமம். விகடமேவச்ச, அவருடைய பெரிய தலை முழுவதும் ஞான கணேஷா சரணம் சரணம்னு பாடுறாரு அகத்தியர். அப்ப ஞானத்தின் தலை பெருசு. விகடமேவச்ச ஆறாவது நாமம். சப்தமம் விக்னராஜம் ச. விக்னம் என்றால் தடைகள், தாமதங்கள், ஒரு செயல் நடைபெறாமல் இருக்கக்கூடிய அனைத்து அப்டக்கிள்ஸ் சொல்லுவோம். அதாவது வந்து அது நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் கூட தகர்த்து எறியக்கூடியது விக்னராஜம். விக்னம்னா தடைகள், தாமதங்கள். இந்த தடைகளும் தாமதங்களும் எதனால் வருகிறதுன்னு பார்த்தா நமது கர்மாதனால்தான் வருது. அப்போ நம்மை சுத்தப்படுத்தி அந்த தடை தாமதங்களை நீக்குபவர் கணபதி. அதனாலதான் அவரை வினை விக்னங்களின் ராஜன், தடைகளின் ராஜா. அப்ப ராஜா சொன்னா விக்னங்கள் அகன்று ஓடிவிடும். சப்தமம் விக்னராஜம் ச தூம்ரவர்ணம், இருண்ட நிறம், புகை வண்ணம். இது எதை குறிக்கின்றனால் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள். எல்லா இடத்திலும் நம்ம இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம், முடிவில்லாமல் எங்கும் உள்ளும் புறமுமாய் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள். சப்தமம் விக்னராஜம் ச தூம்ரவர்ணம் ததாஷ்டமம் நவமம் பாலச்சந்திரஞ்ச, பிறை வடிவ சந்திரனை நெற்றியில் அணிந்து. நவமம் பாலச்சந்திரம் ச தசமந்து பத்தாவது நாமம். தசமந்து விநாயகம் ஏகாதசம் கணபதிம், பதினோராவது நாமம் கணபதிம். துவாதசந்து பனிரெண்டாவது நாமம். கஜானனம், கஜானனம் யானையை போல பலம் உடையவர், பிசிக்கல் ஸ்ட்ரென்த், உடல் வலிமை, உடல் வலிமை, யானையை போன்ற உடல் வலிமை. நான் ரொம்ப வீக்கா இருக்கனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பாடலை நீங்க சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி கணபதியை நாம் வணங்கிக் கொள்ளலாம். இந்த பன்னிரண்டு நாமங்களை இப்ப மறுபடியும் ஒட்டு ஒரு ஒன்றாக நம்ம சொல்லலாம். பிரணம்ய சிரசா தேவம் கௌரி புத்திரம் விநாயகம் பக்தாவாசம் ஸ்மரே நித்யம் ஆயுஷ்காமார்த்த சித்தாயே. பிரதமம் வக்ரதுண்டஞ்ச ஏகதந்தம் த்விதீயகம் திருத்தீயம் கிருஷ்ண பிங்காக்ஷம் கஜவக்த்ரம் சதுர்த்தகம் லம்போதரம் பஞ்சமம் ச ஷஷ்டம் விகடமேவ ச சப்தமம் விக்னராஜஞ்ச தூம்ரவர்ணம் ததாஷ்டமம் நவமம் பாலச்சந்திரஞ்ச தசமந்தோ விநாயகம் ஏகாதசம் கணபதிம் துவாதசந்தோ கஜானனம். கணபதியை முன்னால கொண்டு வந்து நிறுத்திட்டு நீங்க இதை படிக்க வேண்டும். இது நான் பல முறை பாராயணம் பண்ணியிருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை நிற நடத்தி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. இப்போ நம்ம அடுத்தது பலஸ்ருதி என்று சொல்லக்கூடிய இதனுடைய பலன்களையும் நாரத பகவானே நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை என்னன்னு நம்ம இங்க பார்க்கலாம். துவாதசைதானி நாமானி, இந்த பனிரெண்டு நாமங்களையும் திரிசந்தியை யஃ பட்டே நரஹா, மூன்று சந்தியா காலங்களிலும் ஒரு மனிதன் படிப்பானே ஆனால், மூன்று சந்தியா, காலை ஆறு மணி, மதியம் பன்னிரெண்டு மணி, மாலை ஆறு மணி. காலையில எழுந்த உடனே ஒரு தடவை படிங்க, மதியம் உணவுக்கு முன்னால படிக்கிறதுன்னு கூட நீங்க வைத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கு எல்லாரும் அலுவல்கள் இருக்கிறதுனால நம்ம அலுவல் நேரத்துல நம்மளால படிக்க முடியாது. நீங்க இதை வந்து ஒரு கோயில்ல உட்கார்ந்தோ உங்க பூஜை அறையில உட்கார்ந்தோ தான் படிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை எங்கு வேண்டாமானாலும் நீங்கள் வழிபடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆகும் மொத்தமா சொல்றதுக்கு. மள மள மளன்னு நீங்க உங்க ஆபீஸ்லயோ நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே உட்கார்ந்து கூட நீங்க அதை படிக்கலாம். ஆனா அந்த ஸ்ரத்தா என்பது மிக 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 முக்கியம். இன்றைக்கு நிறைய பேர் சொல்றோம், நாங்க சொன்னோங்க எங்களுக்கு கிடைக்கலீங்க. நீங்க சொன்னா ஒரே தடவை சொன்னாலாம் எந்த மந்திரமும் வேலை செய்யாதுங்க. ஒரு மந்திரத்தை குறிப்பிட்ட சில முறைகள் சொல்ல வேண்டும் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னா அந்த முறையில சொன்னால்தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். இதுல வந்து உடனடியாக அந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி போட்டோன்னா ரெண்டு நிமிஷத்துல வெந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த மந்திரமும் கிடையாது. நான் மந்திரத்தை சொன்னேன் எனக்கு வந்து அதனால்தான் மந்திரத்தால் மாங்காய் விழுந்திடுமான்லாம் பாடியிருப்பாங்களாட்டு இருக்குது. அதல்ல, மந்திரம் வேலை செய்ய வேண்டும் என்றால் அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்த வேண்டும். அந்த அதிர்வலைகள் உங்களுக்குள்ளாக வேலை செய்ய வேண்டும், உங்களுடைய ஆற்றல் உயர வேண்டும். அதனால மூன்று சந்தியா காலங்கள் படிக்க வேண்டும் என்று நாரதர் அறிவித்திருப்பதினால் திரிசந்தியை யஃ பட்டே நரஹா நச்ச விக்ன பயம் தஸ்ய, முதலாவது உங்களை விட்டு நீங்கக்கூடியது எனக்கு எந்த ஆபத்தும் வந்து விடுமோ என்கின்ற பயம்.
நச்ச விக்ன பயம் தஸ்ய சர்வ சித்திகரம் பிரபோ. அனைத்து சித்திகளும் கிடைக்கும். என்னெல்லாம் கிடைக்கும்னு இப்ப சொல்றாரு. வித்யார்த்தி லபதே வித்யா, முதல் கேள்வி, முதல் ஒரு மனிதனுக்கு தேவையானது ஞானம். ஞானம், ஞான சக்தி, வித்யா, வித்யா கைகூடும். அடுத்ததா தனார்த்தி லபதே தனம். ஒரு பொருளை பற்றிய அறிவு இருந்தால்தான், அந்த பொருளை ஈட்டுவதற்கான அறிவு இருந்தால்தான் அடுத்தது தனம் வந்து சேரும். கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குதுன்னு கூரையை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறதல்ல வாழ்க்கை. ஞானம் வேணும். ஞான சக்தி இருந்தால்தான் கிரியா வரும். இச்சா ஞான கிரியா, இதுதான் வேலை செய்யும். அப்போ தனார்த்தி லபதே தனம். மூன்றாவதாக புத்ரார்த்தி லபதே புத்ரான், குழந்தை பேரு. இன்றைக்கு பலரும் குழந்தை பேரை தேடி அலைந்து என்கிட்ட நிறைய பேர் வராங்க. ஆனா இப்ப நிறைய சக்சஸ் ரேட் இயற்கை முறையில வந்துட்டு இருக்கு. காரணம், சில மந்திரங்களையும் சில வழிமுறைகளையும் கொடுத்து இயற்கையாக நடக்க வேண்டிய ஒன்றை இயற்கையாக நடத்தி காட்டுவதுதான் நம்ம பரபிரம்ம ஸ்வரூபத்தினுடைய அதிசயம். ஆனால் இப்ப இந்த பாடலிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, புத்ரார்த்தி லபதே புத்ரா, நம்பிக்கையோடு சொல்லுங்கள். மோக்ஷார்த்தி லபதே கதிம், மோக்ஷம். மோக்ஷம்ங்கிறது மனம் சலனமற்று ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு. ஜபேத் கணபதி ஸ்தோத்திரம், கணபதி ஸ்தோத்திரத்தை ஷட்பிர் மாசை பலம் லபேத், ஆறு மாசம் சொல்லுங்க. ஆறு மாசம் சொல்லுங்க. ஷட்பிர் நடுவுலே நடந்துரும், இருந்தாலும் தொடர்ந்து ஒரு சங்கல்பத்தை வைத்தால் அந்த சங்கல்பத்தை முடியுங்கள். ஷட்பிர் மாசை பலம் லபேத் சம்வத்சரேண சித்திம் ச, அனைத்து வசதிகளும் அனைத்து சித்திகளும். லபதே நாத்ர சம்சயஹ, நீங்கள் எது கேட்கிறீர்களோ அதை கணேசா உங்களுக்கு அளிப்பார் அவரது பிரசாதமாக. சம்சயஹ, சந்தேகமே வேண்டாம். முதல்ல மனதிலிருந்து களையப்பட வேண்டியது சந்தேகம். நான் மூணு நாள் சொல்லிட்டேங்க, எனக்கு இது ஒண்ணுமே நடக்கலைங்க, நான் மூ ஆறு மாசம் சொல்ல போறேங்க, முடிய போதுங்க, இது வரைக்கும் எதுவுமே நடக்கலைங்கன்னா நடக்காது.
ஏனென்றால் ஆழ் மனதுல சந்தேகம் இருக்கு. கொடுத்துருங்க சரணாகதி. ஒரு விஷயம் நடக்காம இருக்கு, அது நடக்காம இருக்கு. இதை நடத்தி கொடுக்க வேண்டியது பரபிரம்மத்தினுடைய இது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கு. ஒரு விதையை நீங்கள் விதைத்தால் அது முளைத்து கனி கொடுப்பதற்கு ஒரு காலம் இருக்கு. இது எப்படிப்பட்ட நிலத்திலே அந்த விதை ஊடப்பட்டிருக்கிறது, எப்படி அது பராமரிக்கப்படுகின்றது என்பது எல்லாவற்றையும் பொறுத்தது. அதனால சந்தேகம் இல்லாமல் இறைவனிடத்தில் சரணாகதி அடைவதுதான் உண்மையான பக்தி. அதனால ந சம்சயக, நீங்கள் கேட்பது கிடைக்கும், தயவு செய்து சந்தேகம் வேண்டாம். அடுத்ததாக லிக்கித ஜபம். அஷ்டப்யோ பிராஹ்மணேபஸ்ச, எட்டு பிராமணர்களுக்கு. பிரம்மத்தை நாடி நிற்பவர்கள் பிராமணர்கள். பிரம்மம் என்கின்ற வார்த்தை அனைத்துக்கும் எங்கும் ஊடி ஊடுருவி இருக்கக்கூடியது. அகமா அயமாத்மா பிரம்ம, ஆத்மன் நான் யார் என்கின்ற எனது ஆத்ம ஞானத்தை நாடி இருப்பவர்கள் பிராமணர்கள். அப்போ இதை நாடி நிற்கக்கூடிய நீங்களும் இறைவனின் பார்வையிலே பிராமணர்கள். அஷ்டப்யோ பிராஹ்மணேபியஷ்ச, எட்டு பிராமணர்களுக்கு லிகித்வாய சமர்ப்பயேத், எழுதுங்கள், முழு ஸ்தோத்திரத்தையும் எழுதுங்கள். எட்டு பேருக்கு எழுதி கொடுங்கள். எங்களுக்கு வாழ்க்கையில இந்த கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்ற எட்டு பேருக்கு கொண்டு போய் கொடுங்க. கொடுத்து இதை சொல்லுங்கம்மா, இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. இப்படி கரெக்டா கத்துக்கிட்டு ஆறு மாசம் சொல்லுங்கம்மா, உங்க பிரச்சனைகள் தீரும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அப்போ எட்டு பேருக்கு நீங்க எழுதி கொடுங்க. தஸ்ய வித்யா பவேத் சர்வா, கல்வி முதலான என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க ஏற்கனவே எல்லாம் கிடைக்கும். தஸ்ய வித்யா பவேத் சர்வா கணேசஸ்ய பிரசாததஹ, கணபதியின் பிரசாதமாக கிடைக்கும். இந்த ஸ்தோத்திரம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை பயக்கும்படி வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு மந்திரத்தை ஒருவர் உச்சரிக்கிறார்கள் என்றால் அந்த மந்திரம் அவர்கள் எத்தனை முறை அதை பயன்படுத்தியிருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் அந்த வாக் சித்தி அமையும். அதனாலதான் குருவிடத்தில் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. வாக் சித்தி இருப்பதினால் இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இறைவன் அருளால் அருளுகிறேன். அனைத்து இன்பங்களும் பெற்று இனிதே வாழ்க. ஸ்ரீ மாத்ரே நமः.